Instagram காதல் வலையில் சிக்கி பெண்கள் ஏமாற வேண்டாம், சமூக வலைதளங்களை பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். பூம்புகார் கல்லூரியில் மகளிர் பாதுகாப்பில் மாணவ சமுதாயத்தின் பங்கு என்ற தலைப்பிலான பேச்சுப் போட்டி விழாவில் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் காவல்துறை மற்றும் பூம்புகார் கல்லூரி இணைந்து நடத்தும் பேச்சுப் போட்டி மகளிர் பாதுகாப்பில் மாணவ சமுதாய பங்கு என்ற தலைப்பில் சிறப்பு பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இந்த கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று பேசினர். பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு பரிசுகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பேசிய மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பேசுகையில், இன்றைய காலத்தில் இன்ஸ்டாகிராம் காதல் வலையில் சிக்கி பெண்கள் ஏமாற வேண்டாம், தொடர்ந்து சமூக வலைதளங்களை பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள் என்று கூறினார். இதேபோல் ஆண்களுக்கு சளைத்தவர் பெண்கள் இல்லை, ஆண்களை ஏமாற்றி 4 திருமணம் செய்த பெண் குறித்து பேசினார். சமூக வலைதளங்களில் ஏமாற வேண்டாம். தொடர்ந்து பேசுகையில் மாவட்ட கண்காணிப்பாளர், மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். UPS மற்றும் TNPSC தேர்வுக்கு தயாராகுங்கள், நீங்கள் நல்ல நிலைமைக்கு செல்லலாம் என்று மயிலாடுதுறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். விழாவில் ADSP Jayakumar, DSP Rajkumar, inspector Vijaya, Poompuhar கல்லூரி முதல்வர் சிவசக்திவேல், 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.